Hello friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் கிச்சனில் நம்ம சாப்பிடக்கூடியது ரேஷன் அரிசியில் செஞ்ச சுவையான சாதமும் வித்தியாசமான எளிமையான சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைக்கிற சிக்கன் கிரேவியும் எருமை தயிரும் தான். வாங்க நம்ம ரேவாஸ் கிச்சனில் இன்றைக்கி சமைக்கலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ சுத்தமான சிக்கன், சின்ன வெங்காயம், மல்லித்தழை, மலை பூண்டு, ஸ்பெஷல் கொடைக்கானலில் வாங்கிட்டு வந்தது, சிக்கன் மசாலா, இஞ்சி, ஆயில், தக்காளி எடுத்துக்கலாம். முதல்ல பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் எண்ணெய் சொந்தமாக நாங்களே ஆட்டுறது தான். கொதிச்சதுக்கு பின்னாடி 2 பட்டையை போட்டு நல்லா முருக விடுவோம். பட்டை போட்டால் தான் சிக்கன் கிரேவிக்கு வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ 2 பூண்டும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டுட்டு அப்படியே கழுவி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்திடலாம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்த்தலை. இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சிருக்கோம் தனியாக, மசாலா கையில் இருக்கிறனால சிக்கன் வேகட்டும். எப்போவுமே சிக்கன் வாங்கும் பொழுது நீங்கள் கிரேவிக்கு தகுந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்துடுங்க. கறி ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் வேக லேட்டாகும். முக்கால் பதத்தில் வாங்கிட்டு வந்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்திக்கலாம். முன்னாடியே அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா உப்பு அதிகமாகிரும். வாசனைக்கு மஞ்சத்தூள், இது சேர்த்தாட்டியும் பரவாயில்ல. நல்லா வதங்கட்டும். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது கொட்டியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லை, ஆனால் அதுவும் வச்சுருக்கோம், அது வேண்டியதில்லை அரைச்சிக்கிட்டதுனால. நிறைய பேர் பிரபலமான யூடியூபர்ஸ் எல்லாம் இவ்வளவு தெளிவாக சொல்ல மாட்டாங்க. தேவைக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி, மல்லித்தழை சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். கொதி பிடிச்சி வெந்துருச்சு. இப்போ ஒரு கறி எடுத்து பார்த்துடலாம், வெந்திருக்கா வேகலையான்னு.
இன்னும் வேகட்டும். வேகும் பொழுது தண்ணீர் எல்லாம் குறைஞ்சிரும். அதனால தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். இப்போ வாசனைக்காக சிக்கன் மசாலா சக்தி கம்பெனி தான் சேர்த்திட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவோம். பார்த்தாலே எச்சில் ஊறும். ரொம்ப சிம்பிளாக அதிகமான பொருள்கள் இல்லாமல் எளிய இந்த சிக்கன் கிரேவியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ சிக்கன் கிரேவி கூட பெப்பர் தூள் சேர்த்திடலாம். இதுவும் தேவைக்கு தான், விரும்பாட்டி சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு தடவை உப்பு செக் பண்ணிடலாம். முதல்ல போட்ட உப்பே சரியாக இருந்தால் விட்டுருவோம். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினச்சோம்னா இப்போ குறைக்கிறதுக்கான வழி சர்க்கரை போடுவாங்க. ஆனால் நம்ம சர்க்கரை போட வேண்டாம். அதுக்கு பதிலாக தக்காளியை வெட்டி போட்டுடலாம். ஒரு தக்காளியை துண்டாக வெட்டி போட்டிங்கன்னா உப்பு குறைஞ்சிரும், சுவை நல்லாயிருக்கும். இப்போ எளிய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. ஒரு தடவை வேகட்டும். நம்ம நல்லா மூடியை போட்டு வச்சுருவோம். இந்த பக்கம் ரேஷன் அரிசியை 3 தடவை கழிஞ்சிட்டு குக்கரில் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் சாதம் ரெடி ஆயிரும். ரேஷன் அரிசி சாதத்தை சுட சுட சாப்பிட்டீங்கன்னா பசையோட நல்ல ருசியாக இருக்கும். இப்போ சாப்பாடும் தயாராகிருச்சு, சிக்கன் கிரேவியும் தயாராகிருச்சு. நம்ம சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு. சுத்தமான தளவாழை இலையில் சாப்பாடு, சிக்கன் கிரேவி போட்டு அப்படியே நம்ம வீட்டு எருமை தயிரை கொஞ்சம் கொட்டி குழச்சி சாப்பிட்டோம்னா இதை விட அமிர்தமான சாப்பாடு எங்கேயுமே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.